என் நல்லா தானே போறேன். என்னது? என்ன சைட்ல நிக்கிற? நான் சொல்லிட்டு எம்ம கேட்க, எம்ம கேட்க போடு. என்ன விட்டு கேளுடா. ஏய், என்ன கேஸ்? என்ன ரோட்டு ஆட்டுற? டேய், ரோட்டு என்ன ஆட்ட போற? நான் தான் ஆட்டுவேன் ரோட்டு. என்ன? என்ன நீங்க அடிக்க போறியா? ஆ? என்ன கேஸ்? எனக்கு என்ன அடிக்கிற நீ? ஆ? நான் அடிப்பேன் தெரியுமா? நான் ஸ்ட்ராங்கான ஆள். என்ன கனாட்டுப்படுத்தக்கூடாது. நான் ஸ்ட்ராங்கான ஆள். என்ன கனாட்டுப்படுத்தக்கூடாது. என்ன கனாட்டுப்படுத்த, என்ன விடு, என்ன விடு, என்ன விடும்.
பாத்தீங்களா?
என்ன நீ கேம கேட்கக்கூடாது. என்ன கையை விடன்.
இங்க பாரு, மஞ்சள்.
எந்த கையை விடு. எந்த கையை விடு.
வருஷமா வெளிநாட்டுல காசு அனுப்ப அனுப்ப
எந்த கையை விடு.
தலைக்கணம் புடிச்சு மரத்தையும் ஆடையும் மாடையும் புடிச்சு ஆட்டோட மாட்டோட இப்படித்தான்.
என்ன கையை விடு.
இதெல்லாம் திருந்த தேவையில்ல, வா, போ.
என்ன கனாட்டுப்படுத்த? கையை விடு. எம் கேஸ். ஏய், கேஸ். ஈஷ்! என்ன பெரிய சுத்தக்காரர்கள், உபிட்ரோல், உபிட்ரோல், ஏ சுத்தக்காரர்கள். உன்னையும் தெரியும், ஆரையும் தெரியும். போடா, ஸ்வீட் ரோல். உங்களுக்கு ஸ்வீட் ரோல். டேய், இதுக்கு யாரா பூட்டு போட்ட? டேய், இதுக்கு யாரா பூட்டு போட்ட? நான் சுத்தி வாரா. டேய், என்ன கதை உடம்பு நான் யாருக்கு பூட்டு போட்ட? என்ன கண்ணாட்டு படுத்தப்படாது.
யார் பூட் போட்டு? டேய் கூபா, டேய் கூபா.
இன்றைக்கு ரெண்டு உருண்டை கூடியா விழுந்துட்டாங்க.
ஏய் கூபா.
ரெண்டுல ஒன்று பாக்குறேன் இடத்துல. ரெண்டுல ஒன்று
மான் கூபா. கூபா.
வரா.
கூபா.
2 வருஷம் அந்த மனுஷன் உழைச்சு உழைச்சு காசை குடிச்சு அழிக்கானான். இதுக்கு அவர் கணக்கு பார்க்க தம்மான்.
டேய்.
என்ன?
கூபா.
என்ன? எப்பயும் போல இன்றைக்கு உங்களுக்கு தல்லுங்க, தல்லுங்க. ஊர் புதுனம் பாக்கு. உள்ளுக்காங்க. போங்க.
டேய்.
இப்படி போய் இருங்க. போங்க.
எனக்கு நீ பழக்கம் சொல்லப்படா, விளங்கிட்டா? டேய்.
நீங்க இடத்த வந்து குனுங்க.
டேய்.
இடத்த
என்ன பீ கொட்டடா நீ?
உங்களோட பீ கொட்டடா.
டேய், பாபா நீ தள்ளுறியா? டேய்.
படுங்க.
போனா எவ்வளவு?
ஏய், படுங்க. ஏய், என்ன உங்களுக்கு இவிடத்த படமா ஓடு? ஆ, அங்கலோ. தம்பி, ஆறு படம் காட்டுற நாங்க இல்ல, பாப்பாவும் மானும் கட்டிக்கு பிறண்டு ஊரு பாக்குற அளவுக்கு நீங்க நடந்துக்கிறீங்க. நீங்க படம் காட்டுற நீங்கள்ட்ட காய்ச்ச அள்ளிக்கு மாறுங்க. அந்த புள்ள உழைச்சி 2 வருஷம் காசு அனுப்பிட்டு இருக்கி, அந்த காசு எடுத்து பாப்பா காலையில
குடிச்சிக்கிட்டு ரோட்ல நின்னு அவட மரத்தை பிடிச்சாங்க.
என்ன?
மரத்தை பிடிச்சி காட்டிக்கு மனுஷன் ரெண்டு காய்ச்சிக்கிட்டு என்ன, என்ன உங்களோட படத்தை பார்க்கலாம். எங்களுக்கு அள்ளிக்கு ஆள் மாறுங்க, எங்களோட ஊர்ல மானம் போகுது. அள்ளிக்கு ஆள் மாறுங்க. ஏய்.
அது டேய், இந்த மானம் கண்டம் கிண்டம் எல்லாம் பேசுற அளவுக்கு இந்த மானம் போற அளவுக்கு நீ கைக்கியடா டேய். என்னடா நீ பாத்தியாடா, இந்த ரோஷம் போகுதுடா, என்னடா நீ செஞ்ச வேலை?
உங்களோட மானமா போகுது? அல்ல, அல்ல. நான் படிச்ச படிப்புக்கு இப்ப என்ன பேர் சொல்றானே தெரியுமா? குடியாரண்ட மானன்னு சொல்றாங்க.
டேய், அது ஒரு நல்ல ஒரு பதவிடா, குடியாரண்ட மானண்டா ஒரு நல்ல பதவிடா. அதான் எவன்டா காய்க்கான்?
அது செல்லி ஒன்றும் இல்ல.
டேய்,
இந்த இரண்டு போத்தல் கூட ஆயிடுச்சு.
டேய்,
அதான் பிரச்சனை. நீங்க படுங்க, நான் போய் வா.
டேய், எனக்கு
நீங்க படுங்க, படுங்க.
டேய், என்ன நீ படுத்துக்கல, நீ யாராள்? எந்த